நம்ம தீம் பார்க்குக்கு போகும்போது அங்க இருக்கக்கூடிய ரோலர் கோஸ்டர்ல போறது சாதாரண விஷயம் தான். ஆனா அதே ரோலர் கோஸ்டர் நம்மளோட உயிரை பறிக்கிற ஒண்ணா இருந்தா எப்படி இருக்கும்? அப்படி நிறைய பேர் அவங்களோட உயிரை விட்டுருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு புது விதமான அனுபவத்தை கொடுக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Free fall ride. இப்போ இந்த ஃப்ரீ ஃபால் ரைடு மேக்ஸிமம் எல்லா தீம் பார்க்லயும் இருக்கு. இந்த ரைட்ல நம்மள இந்த மாதிரி உயரமா மேல தூக்கிட்டு போயிருவாங்க. கொஞ்ச நேரம் டாப் வியூவை நம்மள சுத்தி காமிச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அப்படியே மேல இருந்து நம்மள கீழே ஸ்பீடா விழ வைப்பாங்க. ஒரு 10 செகண்டுக்கு நம்ம உயிர் நம்மகிட்டயே இருக்காது. 2022 மார்ச் மாசத்துல புளோரிடால உள்ள ஐகான் தீம் பார்க்குக்கு போன 14 வயசான டயர் சாம்சன் அப்படின்ற இந்த தம்பி ஃப்ரீ ஃபால் ரைட்ல போயிருக்கான். அவன் மேல போகும்போது, அதாவது 430 அடி உயரத்துல இருந்து ஸ்பீடா கீழே வரும்போது இந்த பையன் போட்டிருந்த சீட் பெல்ட் கட்டாகி அப்படியே கீழே விழுந்து பரிதாபமா இறந்து போயிட்டான். இதுதான் இந்த தம்பி ரைடு போறதுக்கு முன்னாடி அவங்க அம்மா எடுத்த கடைசி வீடியோ. போலீஸ் இன்வெஸ்டிகேஷன்ல தெரிய வந்தது என்ன அப்படின்னா, இந்த ரைட்ல 100 கிலோ எடைக்கு அதிகமா இருக்கிறவங்கள ஏத்தக்கூடாதான். ஆனா இந்த பையன் 130 கிலோ. பட் ஆபரேட்டர் சீட்டை அட்ஜஸ்ட் பண்ணி சந்தோஷமா இருடா அப்படின்னு இந்த பையனை ரைடுக்கு அலோவ் பண்ணிருக்காரு. ஆனா சீட் பெல்ட் இவனோட வெயிட் அண்ட் சைஸை தாங்காம அத்து போயிடுச்சு. இந்த பையனும் பரிதாபமா இறந்து போயிட்டான். Zero gravity. இந்த ஜீரோ கிராவிட்டி ரைட்ல மேல இருந்து எந்த விதமான சேஃப்டி ரோப்ஸும் இல்லாம இந்த மாதிரி நம்மளை கலட்டி விட்டுருவாங்க. கீழே இருக்கிற நெட்ல நம்ம லேண்ட் ஆகணும். நெட் அத்திருச்சு அப்படின்னா நமக்கு பால் தான். ஜீரோ கிராவிட்டிலேயே நிறைய டிஃப்ரெண்டான ரைட்ஸ் இருக்கு. 16 வயசான டீஜன் பெர்டின்றா அப்படின்ற இந்த பொண்ணு புளோரிடால இருக்கக்கூடிய ஒரு அட்வென்ச்சர் பார்க்ல இந்த ரைடை ட்ரை பண்ணிருக்காங்க. இந்த ரைடோட உயரம் 100 அடி. இதுதான் இந்த பொண்ணு ரைடு போகும்போது கடைசியா எடுத்த போட்டோ. மேல இருந்து கீழே விழும்போது ஆபரேட்டர் சேஃப்டி நெட்டை சரியான உயரத்துல வைக்காததுனால இந்த பொண்ணு நெட்ல வந்து ஃபோர்ஸா விழும்போது தரையில மோதிட்டாங்க. இதனால இவங்களுக்கு உடம்புல ஏகப்பட்ட எலும்புகள் உடைஞ்சு போய் நடக்கவோ எழுந்து உட்காரவோ முடியாத அளவுக்கு மொத்தமா டேமேஜ் ஆயிட்டாங்க. ஆபரேட்டரோட அலட்சியத்தால தான் இந்த விபத்து ஏற்பட்டுச்சு அப்படின்னு அவரை அரெஸ்டும் பண்ணிட்டாங்க. Sling shot ride. இந்த ஸ்லிங் ஷாட் ரைடு ஸ்ட்ரிக்டா பெரியவங்களுக்கு மட்டும்தான், சின்ன பசங்க ஏறவே கூடாது. இந்த ரைட்ல 2 பேரை இந்த மாதிரி உட்கார வைப்பாங்க. உட்கார வச்சதுக்கு அப்புறமா ரோப்ஸ் மூலமா ஸ்பீடா மேல ஏத்துவாங்க. இந்த ரைட்ல நீங்க போனீங்க அப்படின்னா ஒரு கட்டத்துக்கு மேல ரொம்ப வேகமா போகும்போது நீங்க அன்கான்சியஸ் ஆகுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. அதுவும் ரொம்ப பலவீனமானவங்க எல்லாம் கண்டிப்பா ஆயிடுவாங்க. அவங்களுக்கு இந்த ரைடு கொஞ்சம் கூட சேஃப்டி கிடையாது. நீங்க மேல இருந்து மறுபடியும் வேகமா கீழே வரும்போது அன்கான்சியஸா தான் வருவீங்க. ஒருவேளை பெல்ட் சரியா இல்லை அப்படின்னா கண்டிப்பா கீழே விழுந்துருவீங்க. கீழே வந்ததுக்கு அப்புறமாவும் உங்களை தண்ணி தெளிச்சு தான் எழுப்பணும். ஒருவேளை கீழே வரும்போது நீங்க அன்கான்சியஸ் ஆகி கீழே விழுந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தண்ணி தேவையில்ல, அதுக்கப்புறமா பால் தான். இந்த ரைட்ல இது மட்டும் தான் அன்சேஃப்டி அப்படின்னா கிடையாது. இந்த ரைட்ல திடீர்னு சைட்ல உள்ள ரோப்பு கட் ஆயிரும். திடீர்னு நம்ம வேகமா போகும்போது ஒரு சைடு ரோப்பு கட் ஆயிடுச்சுன்னா நீங்க எந்த டைரக்ஷன்ல போவீங்கன்னு யாருக்கும் தெரியாது. வேகமா போய் எதுலயாவது மோதுவீங்க. இந்த மாதிரி நிறைய சம்பவம் நடந்து நிறைய பேருக்கு கை கால் போயிருக்கு. Pendulum ride. இந்த பெண்டுலம் ரைடு இப்போ மேக்சிமம் எல்லா தீம் பார்க்குக்குமே வந்துடுச்சு. ஆனா இதுல சேஃப்டி அப்படின்றது ரொம்ப ரொம்ப கம்மி. இது நம்மளை கொஞ்சம் கொஞ்சமா மேல தூக்கிட்டு போகும். ஒரு கட்டத்துல நம்மளை அப்படியே 90 டிகிரி வரைக்கும் தலைகீழா நம்மளை சுத்திட்டு வரும். 2011ல நியூயார்க்ல இருக்கக்கூடிய ஒரு அம்யூஸ்மெண்ட் பார்க்குக்கு போன 17 வயசான ஷாங் பிராண்ட்லெட் அப்படின்ற இந்த தம்பி இந்த ரைடுக்கு போகணும்னு ரொம்ப ஆசைப்பட்டு அப்படியே இந்த ரைட்ல போயிருக்கான். தலைகீழா மேல சுத்திட்டு இருக்கும்போது சேஃப்டி பெல்ட்ல இருந்து வெளியே வந்து கீழே விழுந்து இந்த பையன் பரிதாபமா இறந்து போயிருக்கான். காரணம் என்ன அப்படின்னா, 18 வயசுக்கு கீழே இருக்கிறவங்க இந்த மாதிரி உயரமான ரைட்ஸ்ல ஏறாம இருக்கிறது தான் நல்லது. ஏன்னா அவங்களோட உடம்பு ரொம்ப குட்டியா இருக்கும், சீட் பெல்ட்டுக்குள்ள ஃபிட் ஆகாது. இந்த மாதிரி ரைடு எல்லாமே கம்ப்ளீட் பண்றதுக்கு முக்கிய தேவையே அந்த சீட் பெல்ட்டும் நமக்கு ஃப்ரண்ட்ல இருக்கக்கூடிய ராடும் நம்ம உடம்பு கூட நல்ல இறுக்கமா இருக்கணும். அது கொஞ்சம் லூசா இருந்தாலும் சரி நம்ம மேல இருந்தே கீழே விழுந்துருவோம். இதனாலதான் சின்ன பசங்களை ரைடு கூட்டிட்டு போகும்போது சீட் பெல்ட்டை மட்டும் நம்பாம பெரியவங்க அவங்கள கையை வச்சு பிடிச்சிக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி நம்ம இந்தியால கூட நடந்திருக்கு. ஜூலை 14 2019 அகமதாபாத்ல இருந்த ஒரு பெண்டுலம் ரைடு அப்படியே மொத்தமா உடஞ்சு போய் அங்க 2 பேர் இறந்தும் போயிருக்காங்க. மீதி பேருக்கு பலத்த காயமும் ஏற்பட்டிருக்கு. Bat wing off ride. நம்ம இந்த ரைடோட சீட்ல உட்கார்ந்ததுமே நம்மளை இந்த மாதிரி படுக்கிற பொசிஷன்ல மாத்திருவாங்க. உயரமான இடத்துக்கு கூட்டிட்டு போனதுக்கு அப்புறமா 50 கிலோமீட்டர் ஸ்பீட்ல இந்த பேட்விங் ரைடு பயங்கரமா சுத்த ஆரம்பிக்கும். இந்த ரைட்ல நம்ம அதிகமா தலைக்கீழ தொங்கிக்கிட்டு தான் சுத்திக்கிட்டே இருப்போம். 2013ல டெக்சாஸ்ல இருக்கக்கூடிய சிக்ஸ் பிளாக்ஸ் ஓவர் டெக்சாஸ் அப்படின்ற தீம் பார்க்குக்கு போன ரோசி அப்படின்ற இவங்க இந்த ரைட்ல போறதுக்கு ரொம்பவும் ஆசைப்பட்டிருக்காங்க. ஆசைப்பட்ட மாதிரியே இந்த ரைட்லயும் போயிருக்காங்க. இந்த ரைட்ல பேசஞ்சர்ஸை சேஃப்டியா புடிச்சுக்கிறதே அவங்க முன்னாடி உள்ள இந்த ராடு தான். ஆனா இந்த ரோசி கொஞ்சம் ஓவர் சைஸ்டான ஆளு. அதனால இந்த ராடு இவங்கள டைட்டா புடிச்சுக்கல. ஆனா ஆபரேட்டரும் இதை சரியா கவனிக்கல. இவங்களுமே ரொம்ப அசால்ட்டா இருந்திருக்காங்க. இந்த ரைடும் ஸ்டார்ட் ஆயிருக்கு. இந்த ராடு இவங்கள தாங்கிக்க முடியாம கொஞ்சம் விலகி இருக்கு. இவங்க அப்படியே உயரத்துல இருந்து ஸ்லிப் ஆகி மொத்தமா கீழே விழுந்து பரிதாபமா இறந்து போயிட்டாங்க. வாட்டர் ரோலர் கோஸ்டர். ஏண்டா இதெல்லாம் ஒரு ரைடா, இதெல்லாம் சப்ப ரைடு, நாங்க போகாததா அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. பட் எல்லாத்துலயுமே ஆபத்து இருக்கு. போலண்ட்ல இருக்கக்கூடிய வாட்டர் ஜெல்லி பார்க்ல இந்த மாதிரி ஒரு வாட்டர் ரோலர் கோஸ்டர் 130 ஃபீட்ல இருந்து வேகமா கீழே வந்து இந்த போட்டை தண்ணியில விழ வைப்பாங்க. இப்படி வந்துட்டு இருக்கும்போது 2013ல ஒரு போட் ஆல்ரெடி அந்த ட்ராக்ல கரெக்டா போகாம ட்ராக் மாதிரி சைட்ல விழுந்துடுச்சு. அதுவும் அப்படியே கவுந்து இருக்கு. அது தெரியாத ஆபரேட்டர் இன்னொரு போட்டை பின்னாடியே விட்டுட்டாரு. அந்த போட் ஆல்ரெடி அங்க ஸ்டக்கா இருந்த போட்டு மேல மோதி அங்க இருந்த 7 பேருக்கு பயங்கரமா காயம் ஏற்பட்டிருக்கு. அதுல ஃப்ரண்ட்ல இருந்தவருக்கு மட்டும் கால் அப்படியே மொத்தமா உடைஞ்சு போயிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நீங்க இதுவரை நிறைய ரைட்ஸ்ல போயிருக்கலாம். எந்த ரைடு உங்களுக்கு ரொம்ப த்ரில்லிங்கா இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி இதே மாதிரி ஏதாவது ஒரு தப்பான இன்சிடென்ட்டை நீங்க கண்ணால பாத்திருக்கீங்களா அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.